இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18/4/2024 சித்திரை 5 ஏப்ரல் வியாழக்கிழமை, தசமி, ஆயில்யம் நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் 1:30 3 மணி வரை. மாலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. மாலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் போட்டி, மிதுனம் செலவு, கடகம் நன்மை, சிம்மம் சுபம், கன்னி நிறைவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் ஆதரவு, தனுசு புகழ், மகரம் அமைதி, கும்பம் பயம், மீனம் கோபம். நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.